அடியா உஷாரம்மா. ஏய் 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 ஏய். இது அண்ணன் நடையா?
ஆமா இதான் எங்க ஊர்ல அண்ணன் நட.
நான் ஒத்துக்கிட முடியாதம்மா.
ஏலே
நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
இதான் எங்க ஊர்ல அண்ணன் நட.
நீ பொய் சொல்லாத.
சத்தியமாடா.
அண்ணன் நடை எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அண்ணன் குலுங்காம பூமி நோகாம வரணும்.
எப்படி வரணும்?
அதான் அண்ணன் நடை.
நான் வரட்டா?
நீ உங்க கூட போ.
வாரம் இரு.
துண்டா, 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 துரு.
அண்ணே அப்ப போட்டுருமா?
ஆ, எப்படி போடணும்?
வெள்ளிமணி கிண்ணத்துல நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனம் தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொல்ல போறேன் உன்ன அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனம் தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொள்ள போற உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போற இவ மெதுவாகத்தான்.
பார்த்து பார்த்து பார்வைகள் எல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூந்தும் பிஞ்சாகிதான் காயாகி போனவ நானே. பிஞ்சானதென்ன காயானதென்ன அஞ்சாம கூறடி நீயும் தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேண்டாம், இப்போது எடுக்க நேரம் தான். மெய்யோடு நானும் மெய்யோடு சேர இன்பங்கள் தானே கண்ணோடு சேர வர வேண்டும் ஒரு கேள்வி அதை சொல்லுமானே. அள்ளி கொள்ள போறேன் உன்ன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். பாலும் தேனும் இப்பொழுதுதான் ஒன்றாக சேர்ந்தது இன்று, வாழும் காதல் என்றும் உன்னை நெருங்கி வந்து பாடு. அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தஞ்சம் வர வேண்டும் ஒரு கேள்வி அதை சொல்லுமானே. அள்ளி கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். அள்ளி கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை. அடி அண்ணன் அண்ணன் அவசரமாக கையை வீசி.
தம்பி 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 ஏன்டா வேகமா போற?
ஆ? ஏமா ரெண்டு பேரும் உள்ள போங்க.
ரெண்டு பேரும் உள்ள போய்
அப்பதான் அண்ணன் நடை எப்படி நடக்கீங்க காட்டி எல்லாரும் பார்ப்பாங்க. அண்ணன் நடைய தம்பி பொறுமையா பண்ணுங்க.
அண்ணே. ஆ சரி நான் போடுறேன் போடுறேன்.
அடி அண்ணன் போல நட நடந்து அண்ணன் போல. அண்ணே, தவிர அந்த பையில கொடுங்கண்ணே ஒரு நாளைக்கு அவன் தூக்கி சுமக்கட்டும் முண்டக்கண்ணன்.
டொக்கு.
அடி அண்ணன் போல நட நடந்து அவசரமா கைய வீசி அவசரமா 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 அவசரமா. அல்ல, ஏ ஏ முண்டக்கண்ணா கடமை சும்மா கிடக்க முடிக்கான ஐயா. ஆமா நாளைக்கு காலைல உனக்கு பணம் ரெடியா தந்துருவாரு நாட்டாமா. கவலைப்படாத, பயப்படாத. அது மட்டுமா தம்பி?
அண்ணே.
அண்ணனுடைய இப்ப எப்படி கூப்பிடுறீங்க?
எப்படி போடுறது தெரியுமா? அதான் ஏ அம்மா.
ஏப்பல காலை தூக்காத உன் அம்மா புண்ணாக்கு.
உன் பு- நீ காலத்துக்குள்ள புருஷன் குண்டியை தூக்கிறோம் பாத்துக்கோ.
ஆமா.
உனக்கு மரியாதை கெட்டுக்கோ, உனக்கு மரியாதை அவ்வளவுதான். அடி அண்ணன் நட நடந்தே அவசரமா கையை வீசி. அண்ணன் நட நடந்தே அவசரமா அடியே அவசரமா அடி அவசரமா அடி அவசரமா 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 ஏன்னா பாத்தியா?
வெடுக்கு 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 ஏ, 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 ஏ. பார்த்துட்டேன்.
சரி அந்த பிள்ளை நீ கூப்பிடு.
அந்த பிள்ளையவா?
ஆமா.
அடி அண்ணன் போல நடந்து அவசரமா கை வீசி அவசரமா அவசரமா கை வீசி. இல்ல ஒயமா அவனை போய் மிரட்டாதுல முண்டக்கண்ணா. அடி அண்ணன் போல நடந்து அண்ணன் போல நட நடந்து அண்ணன் போல நட நடந்து. ஆ என்ன அந்த பிள்ளை என்ன செய்து பாரு. அடி அண்ணன் போல நட நடந்து அவசரமா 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 கை வீசி அவசரமா மனசிலுள்ள காதல் வந்துச்சா வந்துச்சு வந்து ஏமா கரெக்டா அவருக்கு எப்படிம்மா கொடுத்த?
ஏண்டா
ஆ? எங்க சின்னையா விவரமா அங்க போய் உட்காந்துருக்கிற அவர்கிட்ட போய் நீ இப்படி செய்யலாமா?
என்னடா?
ஆ? அவரே விரதத்துல இருக்கார ஆ ஆ?
விரதம் எத்தனை நாள் விரதம்?